கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இன்றைய தலைப்பு பார்த்திங்கன்னா, கர்த்தர் நம்மை குணமாக்குகிறார். கர்த்தர் நம்மளை என்ன பண்ணுறாருங்க? குணமாக்குகிறார். வியாதியிலிருந்து, சரிங்களா, விடுதலை தருகிறார். பூரண சுகத்தை தர அவர்னால் கூடும். அவர் வல்லமையுள்ள தேவன், பராக்கிரமுள்ள தேவன், சரிங்களா. அவர் இரக்கமுள்ள தேவன், மன உருக்கமுள்ள தேவன். அதனால தான் வியாதிஸ்தர்களை நோக்கி குணமாக்கி அவர் எல்லாரையும் மகிழ்ச்சி அடைய செய்திருக்கிறார். அதான் லூக்கா 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் பாருங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். தரித்திரத்துக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார்னு சொல்கிறாரு. என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதய நறுங்குண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், குருடருக்கு பார்வையையும் பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும், கர்த்தர் அனுகிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று எழுதியிருக்கிற இடத்தை அவர் கண்டு. ஆண்டவர் வந்து இந்த வார்த்தையை குறித்து பேசுகிறார். ஏசுப்பா என்ன பேசுகிறார்? ஏசு கிறிஸ்து கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறான்னு சொல்கிறார். அப்போது பிதாவானவர், அந்த ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் அவர் மேல் இருக்கிறான்னு சொல்கிறாரு. தரித்திரருக்கு என்ன சொல்கிறாருங்களா? தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார். அப்போ பாருங்கள், சுவிசேஷம் சொல்லும்படி, சரிங்களா, ஆண்டவருடைய காரியத்தை சொல்லும்படி என்ன பண்ணாருங்க? தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதய நறுங்குண்டவர்கள், இருதயத்தில் வேதனையும் துக்கமும் இருக்கிறவர்களுக்கு என்ன பண்ணுறாங்களா? நறுங்குண்டவர்களை குணமாக்கவும் தான் அவர் என்ன பண்ணுறாருங்க? வந்திருக்கிறார். அதனால தான் சொல்கிறாரு, சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், குருடருக்கு என்ன பண்ணுறாருங்க? பார்வையையும் பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும் கர்த்தர் உதவி செய்கிறார். கர்த்தருடைய அனுகிரகம் வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று அவர் சொல்கிறார். இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இங்கே என்ன சொல்கிறாரு? குணமாக்கவும், சரிங்களா, வியாதியிலிருந்து குணமாக்கவும் அவர் வல்லவராக இருக்கிறார், நல்லவராக இருக்கிறார், சரிங்களா. எவ்வளோ பெரிய வியாதியில் எத்தனை கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் தேவன் சுகம் கொடுக்குறவராக இருக்கிறார். அது மாத்திரம் இல்லை, இருதயம் நறுங்குண்டவர்களையும் குணமாக்குறார். இருதயம் வேதனையில் இருக்கிறவங்களையும், அவங்க துக்கத்தில் கஷ்டத்தில் நிறைய பாடுகள் மத்தியில் இருக்கிறவங்கள கூட தேவன் குணமாக்குகிறார். கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அவர் அற்புதம் செய்கிறவராக இருக்கிறார். குருடருக்கு பார்வையையும் பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை என்ன பண்ணுறாருங்க? விடுதலையாக்கவும் கர்த்தர் அனுகிரக வருஷத்தை என்ன பண்ணுறாங்க? பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார்னு சொல்லி இங்கே சொல்கிறார். அப்போ பாருங்கள், அவருடைய அனுகிரக வருஷம், சரிங்களா, அனுகிரக வருஷம் என்ன பண்ணுறாருங்க? பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார்னு சொல்லி இங்கே வசனம் சொல்லுது. அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா, மார்க்கு 5:25 பாருங்கள். அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ. மார்க்கு 5:25 எழுதியிருக்குது பாருங்கள். அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ. 26 வசனம், அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளெல்லாம் செலவழித்து சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது. அப்போ பாருங்கள், 18 வருஷமாக, எத்தனை வருஷங்க? 12 வருஷமாக அவங்க என்ன பண்ணாங்க? வியாதியில் கஷ்டப்படுறாங்க. பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ. அவங்க வந்து அநேக வைத்தியர்களால், அநேக மருத்துவர்களால், சரிங்களா, மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகள் எல்லாம் எல்லா சொத்தையும் விற்றும் கூட அந்த சுகமே ஆகாமல் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்போ பாருங்க, இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க? வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளை எல்லாம் செலவழித்தாங்க. செலவழித்தோம் ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனாலும் சற்றாகிலும் என்ன ஆகலைங்களா? குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது. அப்போ அவங்க ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. 12 வருஷம் அந்த பெரும்பாடு அவங்களால ரொம்ப முடியல. இருந்தாலும் அநேக வைத்தியர்களை பார்த்தோம், அதனால் சுகம் கிடைக்காம அவங்க என்ன பண்ணாங்க? ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தபோது எவ்வளோ பணம் கொடுத்து அதை நிறைய அநேக மருத்துவர்களை பார்த்துமே அது என்னாச்சுங்க? சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது. மார்க்கு 5:27 என்ன சொல்கிறாரு பாருங்க. இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். பாருங்க, அவளுக்குள்ள ஒரு நம்பிக்கை. இயேசுவை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்க? நான் அவருடைய வஸ்திரத்தை யாகிலும் தொட்டால், என்னங்க, நான் அவருடைய வஸ்திரத்தை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி அவங்க மனசுக்குள்ளே நினச்சிட்டு என்ன பண்ணுறாங்க? 28 வசனம் பாருங்க, மார்க்கு 5:28. ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். 29 வசனம், உடனே அவளுடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியமடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். இங்கே பாருங்க, வஸ்திரத்தை ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்து அந்த வழியாக போகும்போது அவர் வஸ்திரத்தை மட்டும் தொட்ட நான் சுகமாகுவேன்னு அவள் விசுவாசித்தா. சரிங்களா? அதே போல் அவள் வஸ்திரத்தை, இயேசு கிறிஸ்துவோட வஸ்திரத்தை என்ன பண்ணுறா? தொடுறாங்க. தொட்ட உடனே என்னாச்சுங்க? அவளுடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிட்டு. சரிங்களா? 29 வசனம் பாருங்கள், மார்க்கு 5:29 அவளுடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிட்டு அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியமடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். அப்போ பாருங்கள், அந்த ஆரோக்கியம் உடனே அந்த வல்லமை புறப்பட்டு போய் அவளுக்கு என்னாச்சுங்க? பரிபூரண சுகம் கிடைச்சிருச்சு. அவள் அந்த வல்லமையை உணர்ந்தாள், ஆரோக்கியம் அடைந்ததை. சரிங்களா? அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தான்னு சொல்லி இங்கே வசனம் சொல்லுது. மார்க்கு 5:30 பாருங்க. உடனே இயேசு தம்மிலிருந்து வல்லமை புறப்பட்டதை தமக்குள் அறிந்து ஜனக்கூட்டத்துக்குள்ளே திரும்பி தன் வஸ்திரங்களை தொட்டது யார் என்று கேட்டார். அப்போ பாருங்க, அவருடைய வல்லமை புறப்பட்டது அவருக்கே தெரிந்திருக்குது. அது புறப்பட்டு போனதை அவர் அறிந்து என்ன பண்ணுறாருங்க? உடனே 9ஆம் வசனம், இயேசு தம்மிலிருந்து வல்லமை புறப்பட்டதை தமக்குள் அறிந்து, அந்த வல்லமை அவருக்குள்ளே இருந்ததை புறப்பட்டு அந்த அவன் பெண்மணிக்கு போய் சுகம் கொடுத்துருக்கு. அதனால் யார் என்னை தொட்டதுன்னு சொல்லி கேட்குறார். ஜனக்கூட்டத்துக்குள்ளே திரும்பி தன் வஸ்திரங்களை தொட்டது யார் என்று கேட்டார்.
மார்க்கு 5:31, அவருடைய சீசர்கள் அவரை நோக்கி, திரளான ஜனங்கள் உம்மை நெருக்கி கொண்டிருக்கிறதை நீர் கண்டும் என்னை தொட்டது யார் என்று கேட்கிறீரே என்றார்கள். அப்போ பாருங்க, கூட்டம் அதிகமாக இருக்குது. அந்த கூட்டத்தின் நடுவில் ஏசப்பா என்ன பண்ணுறாருங்க, அந்த இடத்துல நடந்து போகிறார். ஆனாலும் அந்த பெண்மணி என்ன பண்ணுறாங்க, நான் வஸ்திரத்தை தொட்டாகிலும் எனக்கு சுகம் கிடைக்குன்னு சொல்லி விசுவாசத்தோடு என்ன பண்ணுறாங்க, அந்த வஸ்திரத்தை போய் தொடுறாங்க. அப்போது ஆண்டவரிடத்துலேருந்து வல்லமை புறப்பட்டு போகுது. அந்த வல்லமை புறப்பட்டு போய் அதை அவர் அறிகிறார். அந்த வல்லமை தன்னிடத்துலேருந்து வெளியே போனதை அவர் அறிகிறார். அதனால தான் கேட்குறாரு, என் வஸ்திரத்தை தொட்டது யாருன்னு சொல்லி. அதை கேட்டதுனால அந்த சீசர்கள் என்ன சொல்கிறாங்க பாருங்கள், அவரை நோக்கி, திரளான ஜனங்கள் உம்மை நெருக்கி கொண்டு இருக்கிறது, இவ்வளோ கூட்டமாக இருக்குது, நீங்கள் எப்படி இப்படி கேட்கலாம், இவ்வளோ ஜனங்களை யாருன்னு போய் கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லி அவர் சொல்கிறார். அப்போ அது பாருங்கள், நீர் கண்டும் என்னை தொட்டது யார் என்று கேட்கிறீரே என்றார்கள். இவ்வளோ கூட்டம் இருக்குது, இதை பார்த்து நீங்கள் என்ன, இவ்வளோ கூட்டம் இருக்கிறத பார்த்து நீங்கள் என்ன கேட்குறீங்க, என்னை தொட்டது யார் என்று கேட்கிறீரே என்றார்கள். 32ஆம் வசனம் பாருங்க, இதை செய்தவளை காணும்படி அவர் சுற்றிலும் பார்த்தார். பாருங்க, வஸ்திரத்தை தொட்டது யாருன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுறாருங்க, சுற்றியும் பார்க்குறார், சுற்றிலும் பார்க்குறார். அது மாத்திரம் இல்லை, மார்க் 5:33, தன்னிடத்தில் சம்பவித்ததை அறிந்த அந்த ஸ்திரீயானவள் பயந்து நடுங்கி அவர் முன்பாக வந்து விழுந்து உண்மையெல்லாம் அவருக்கு சொன்னாள். அப்போ பாருங்க, அவருடைய வல்லமை புறப்பட்டது மட்டும் இல்லை, அவர் சுகம் அடைஞ்சிருக்கிறார். அதனால என்ன பண்ணுறார், உண்மையெல்லாம் சொல்கிறார். நம்மளுமே ஆண்டவர் முன்பாக உண்மையாக நம்ம விசுவாசமாக இருந்தால் நமக்கு என்னங்க பரிபூர்ண சுகம் கிடைக்கும். சரிங்களா? வியாதியிலேருந்து எத்தனையோ பிரச்சனையிலேருந்து எவ்வளோ கஷ்டத்துலேருந்து நம்ம நோக்கி ஆண்டவரை நோக்கி பார்க்குறோம். ஆனால் எப்படி நோக்கி பார்க்குறோம்? விசுவாசத்தோடு நோக்கி பார்க்கும்போது நம்மளும் சுகமடைவோம். சரிங்களா? அதனால் 34ஆம் வசனம் அவர் என்ன சொல்கிறாரு, அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தை போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமை உண்டாவது. இங்கே அவர் எப்படி சொல்றாரு பாருங்க, அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. விசுவாசம் தாங்க ரொம்ப முக்கியம். அந்த விசுவாசம் நம்மளை ரட்சிக்கும். சரிங்களா? என்ன வியாதியிலையும் என்ன துன்பத்திலையும் என்ன போராட்டத்தில் இருந்தாலுங்க நம்மளுடைய விசுவாசம் அது ஆண்டவருடைய காரியம், அது வந்து ரொம்ப நமக்கு ரட்சிப்பை உண்டு பண்ணும். சரிங்களா? அதனால தான் இங்கே ஆண்டவர் சொல்கிறாரு 34ஆம் வசனம், அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமை உண்டாவது. இப்போ பாருங்க, அவர் அற்புதம் செய்திருக்கிறார் அந்த இடத்துல. அவருக்கே அறியல, ஆனாலும் அந்த வஸ்திரத்தை தொட்ட உடனே அந்த வல்லமை புறப்பட்டு வந்தது. அதேமாரி தான் நம்ம விசுவாசத்தோடு ஆண்டவர் நோக்கி பார்க்கும்போது என்னங்க, அவருடைய அந்த வல்லமை நமக்குள்ளே புறப்பட்டு வந்து. சரிங்களா? நமக்கு என்ன வியாதி, என்ன கஷ்டம், என்ன பலவீனம் இருந்தாலும் அவர் சுகமாக்க வல்லவராக இருக்கிறார். சரிங்களா? விசுவாசத்தோடு அவர் நோக்கி பார்த்து நம்பிக்கையோட, சரிங்களா, அவர் அற்புதத்தை நம்ம பெற்றுக்கொள்வோம். சரிங்களா? எப்பொழுதுமே நம்ம விசுவாசத்தோடு ஜெபிக்கணும். சரிங்களா? அந்த ஜெபம் தேவனிடத்துல கேட்கப்படும். அந்த விசுவாசத்தோட ஜெபம் என்ன பண்ணுங்க, ஆண்டவருடைய வல்லமை நமக்குள்ளே வந்து நமக்கு குணமாக்கக்கூடிய வல்லமை அவரிடத்துலேருந்து புறப்பட்டு வரும். கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஜெபிக்கலாங்களா? விசுவாசத்தோடு நம்ம ஜெபிப்போம்.
அன்புள்ள இயேசப்பா, இந்த வேலைக்காக சோத்திர ஆண்டவரே, இந்த நாளை கூட தந்திருக்க கூட நன்றி சுவாமி. ஆண்டவரே, ஏதோ குணமாக குடிச்சு நீங்கள் இந்த வார்த்தையை தந்த தயவுக்காகவும் கிருபைக்காகவும் கொடா கூட நன்றி சுவாமி. ஆண்டவரே, உமது வல்லம் ஆண்டவரே புறப்பட்ட ஆண்டவரே, அந்த 12 வருஷம் அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீயின் உதிரப்போக்கை நிறுத்தி வல்லமைக்காகவும் கொடா கூடி நன்றி சுவாமி. ஆண்டவரே, இதோ ஆண்டவரே, எத்தனையோ பேர் வியாதியில் கஷ்டப்பட்டு துன்பத்தில் இருப்பாங்கப்பா. அவங்களெல்லாம் நீங்கள் தொடுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால சுகம் உண்டாவதாக ஆண்டவரே. உமது வல்லமை புறப்பட்டு வரட்டப்பா. அக்கினி அபிஷேகத்தால் நிரப்புங்க, நிரப்புங்க. ஆவியானவரே இறங்குங்க, இறங்குங்க. பரிசுத்த ஆவியானவரே, எத்தனை வியாதியிலையும் எத்தனை வேதனையில் இருக்கிற அவங்கள சுகமாக்குவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உமது வல்லமை புறப்பட்டு போய் அவளை சுகமாக்கட்டும் சுவாமி. யாரெல்லாம் எத்தனை துன்பத்திலையும் எத்தனை வேதனையிலையும் இருக்கிறாங்களோ அவர்களெல்லாம் சுகமாகட்டாப்பா. கேன்சர் போன்ற இருக்கிற எல்லா வியாதி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால மாறட்டும் ஆண்டவரே. என்னென்ன வியாதியெல்லாம் இருக்குதோ எல்லாம் மாறட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. நீ குணமாக்குகிறவரா நீ சுற்றி திரிந்தீரப்பா ஆண்டவரே. குருடின் கண்களை திறந்தீர், செவிடர் காதை நீர் ஆண்டவரே திறந்தீரப்பா. அதுக்காக கொடா கொடி நன்றி சுவாமி. ஆண்டவரே, இப்பொழுதும் உமது வல்லமை வல்லமை ஆண்டவரே புறப்பட்டு வரட்டும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உமது வல்லமை பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. யாரெல்லாம் முடியாமல் ரொம்ப சுகவீனமாக இருக்காங்களோ அவங்களாம் சுகம் அடையட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. அப்படியே நீர் செய்யப்படுற அன்பிற்காக கொடா கொடி சோத்திரம். விசுவாசிக்கிறப்பா, எங்கள் ஜெபத்தை நீர் கேட்டு ஆண்டவரே அதுக்கு பதில் தந்து விட்டதற்காக கொடா கொடி நன்றி, நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.